நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. இனச்சட்டம் 28:1-8 முடிய. உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடு. நான் இன்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. அப்போது உலகில் உள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுத்தால் இந்த ஆசிகளெல்லாம் உன் மேல் வந்து உன்னில் நிலைக்கும். நீ நகரிலும் ஆசி பெற்றிடுவாய், வயல் வெளியிலும் ஆசி பெற்றிடுவாய். உன் கருவின் கனியும் உன் நிலத்தின் பயனும் உன் கால்நடைகளின் ஈற்றுகளும் உன் மாடுகளின் கன்றுகளும் உன் ஆடுகளின் குட்டிகளும் ஆசி பெற்றிடும். உன் கூடையும் உன் மாப்பிசையும் தொட்டியும் ஆசி பெற்றிடும். நீ வருகையிலும் செல்கையிலும் ஆசி பெற்றிடுவாய். உனக்கு எதிராக எழும் உன் பகைவர்கள் உனக்கு முன் முறியடிக்கப்படும்படி ஆண்டவர் அவர்களை உன்னிடம் ஒப்படைப்பார். அவர்கள் ஒரு வழியாய் உனக்கு எதிராக வருவர், ஆனால் 7 வழியாய் உன் கண்களுக்கு முன்னே ஓடிப்போவர். உன் களஞ்சியங்களிலும் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் நீ ஆசி பெறும்படி ஆண்டவர் ஆணையிடுவார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டில் நீ ஆசி பெற்றிடுவாய். சிந்தனை: உடன்படிக்கையின் ஆசிகள். இன்றும் நாம் ஆசிக்காக குருவை அணுகுகிறோம். சிறப்பாக வீடு, தொழிற்கருவிகள் போன்றவற்றை ஆசி மொழி கூறி மந்திரிக்க செய்கிறோம். ஆசி மொழி என்பது நன்றி கூறி புகழ்வது. எதையும் கேட்பதற்கு முன்னே அது கிடைத்து விட்டது என அதற்காக நன்றி கூறுவது. ஒரு பொருள் ஆறு வழியாய் ஆண்டவர் செய்யவிருக்கின்ற முன்னேற்ற திட்டங்களை விரித்துரைப்பது. அவர் திட்டப்படி பயன்பெறும் அளவுக்கு ஒரு பொருளை பயன்படுத்த அருள் வேண்டுவது. நாம் ஆசி மொழியை மட்டும் கேட்க விரும்புகிறோம். ஆசி இல்லாவிட்டால் ஏற்படும் பின் விளைவுகளும் இஸ்ரேல் மக்களுக்கு சொல்லப்பட்டன. நீ வாழ்வு பெற வேண்டும் என்பதே ஆண்டவரின் ஆவல். நீ வாழ்வாய், வாழ்வை தேர்ந்து கொள். அவரே உன் வாழ்வு. வாழ்வோ சாவோ எல்லாமே மக்களின் செயல்பாடுகளை பொறுத்தது. வாழ்வு என்பது இவ்வுலக வாழ்வாகவே எடுத்து காட்டப்பட்டுள்ளது. ஆனால் நாம் ஆண்டவரின் வார்த்தைக்கிணங்க நாம் செயல்படுகின்ற போது இவ்வுலக வாழ்வை காட்டிலும் நம் ஆண்டவர் நமக்கு நிலை வாழ்வை கொடுத்திடுவார். எனவே நம் ஆண்டவரின் வார்த்தைகளை கடைபிடித்து அதன்படி செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.